மேஷ ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியானவர் சிறு சிறு லாபத்தை குறைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் உங்களுக்கு கீழ்ப்படிந்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் தொழில் ஏற்றமடையும். தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியின் பார்வை கொடுமையானது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் சனி உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும் அப்படின்னு மறைந்திருக்க வேண்டிய இடங்கள், மறைந்த இடத்துலேருந்து செல்வங்கள், ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த சமையல் கலை வல்லுநர்கள், ரத்தம் சம்பந்த சேமிப்பாளர்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இரத்த சம்பந்தத்தினால் செய்யக்கூடிய சர்வீசஸ்ஸு, டாக்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய, அதிகமாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தொழில் நல்லபடியாக இருக்கக்கூடும். இருந்தாலும் லாபங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலை ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். புதிய தொழில்களில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கப்படும். ஆனால் லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து குருவின் பார்வையின் மூலியமாக மிகவும் அதிகமான சுபத்துவத்தோடு ராகுவோட சேர்க்கையில் இருக்கிறது பெரிய விசேஷம். வக்ரகதி பெற்றிருக்கிறது அதை விட பெரிய விசேஷம். திடீர்னு தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் வரும். ஏற்றங்கள் மூலியமாக பல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையும் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு தூக்கங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஏற்றம் கிடைக்கும், லாபத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை வேறு இவர் சனி பார்க்குறாரு. அதனால் சிறு சிறு தொல்லைகள், ஞாபக மறதிகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பும், தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் ஒரு ஹெச்ஆர் இன்சார்ஜ் இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இந்த இது சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு, நெசவாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த இதில் இருக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த சனி வக்கரகதி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 4.5 மாதம் நடக்குது. அதாவது 2/7லேருந்து 11/7 வரலும் இருக்கக்கூடிய 11, அதாவது 17/11 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டம் ஒரு 4.5 மாதம் வரலும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரக்கூடும். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தந்தைக்கு மிகப்பெரிய ஒரு சற்று உங்களுடைய தந்தைக்கு வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும், அதாவது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கும் அவருடைய தந்தைகளுக்கும் உண்டான விஷயங்களில் பரஸ்பரம் வந்து கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போஸ்ட் கிராஜுவேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை 11ஆம் இடத்துல உழறதுனால கண்டிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளோடையும் லாபத்தில் தொழில் செய்பவர்களுக்கு லாபத்தில் சற்று பின்னடைவும், இளைய சகோதர சகோதரர்களோடையும் சற்று பிரச்சனையும், முயற்சிகளில் சற்று பின்னடைவும், அது தவிர வேலை மாறுதல்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதும், புதுசாக கடனுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தடைப்பட்டு போகக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுக்கு வந்து ஜென்மத்திலேயே குரு வேறு இருக்கார், இப்போ 9ஆம் இடத்துல வக்கர சனி வேறு. அதனால் சிறு சிறு தடங்கல்கள் நிச்சயமாக இருந்து கொண்டே தான் இருக்கும். பொறுமையாக கையாள்வது அப்படின்றது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் ஐயா சொன்ன மாதிரி அந்த வக்கரகதிக்கு உண்டான சனிக்கு உண்டான எளிதில் இருக்கக்கூடிய பலன்களை, அதாவது பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும். எந்த ஒரு விஷயத்திற்கும் போட்டிக்கு செல்ல வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்து பணியில் இருக்கிறவங்கெல்லாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் பொறுமையாக இருந்து ஒரு தடவைக்கு 100 தடவை படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதன் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அதீதமான அலைச்சல், அதீதமான தேவையற்ற நண்பர்களுடைய பழக்க வழக்கம், தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இதிலேருந்து கொஞ்சம் நகர்ந்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உடல் நலத்தில் ரொம்பவுமே ஜாகிரதையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நிச்சயமாகவே நல்லது. வேலையிலையும் தொழிலையும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்னால சில லாஸஸ் வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போது பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, அவர்கள் மூலியமாக அதிகமாக நீங்கள் செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது நேர்மையான சிந்தனைகள்லேயே இருங்க. ஏதாவது மறைமுக சிந்தனைகள் மூலியமாக தவறான விஷயங்களுக்கு நீங்கள் போனீங்களே ஆனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய இணக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் பணவரவு நிச்சயமாக தடங்கள் படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணம் வந்ததுனாலும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மாறுதல்கள் இருக்கும். வேலையில் போனீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரி மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சப்தமாதிபதியே 8ஆம் இடத்துல போய் இருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கடமையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழில், அதாவது 10ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, ஒன்று அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகளோ, வேலை செய்யும் இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலியமாக பிரச்சனைகளோ கண்டிப்பாக வந்தே தீரும். இதன் மூலியமாக கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. யாரையும் எடுத்து பேசுறது மூலியமாக வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன், நான் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இந்த நேரத்தில் வந்து ஈகோ பார்க்கறது அது வந்து ஏற்றத்தை கொடுக்காது, பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் புதிய வேலை மாறுதல்களுக்கு தூண்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் பின்னடைவு வரும். மனசில் வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்கசப்புகள், மேலதிகாரிகளோட பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து சேரும். பொறுமையாக இருந்து இதை கடந்து செல்வது மட்டுமே புத்திசாலித்தனம். சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் கூட்டு தொழிலில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். எதிர்பாலினத்தவரோடு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதனால் வந்து மருத்துவ செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு. புதுசாக வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்கன்னா அதனுடைய ஃபுல் டாக்குமெண்ட்ஸ், லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையிலும் தந்தையின் உடல்நிலையிலும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எழுத்து, கவிதை இந்த மாதிரியான விஷயங்களில் ஜாகிரதையாக இருங்க. நிச்சயமாகவே அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் வந்து வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. கூட்டு தொழிலில் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தையோ மாற்றத்தையோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்காது. உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது அரசாங்கம் சொல்வதை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற நண்பர்களோட பழகுதல், அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் சற்று தள்ளி வைப்பது நல்லது. கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பொருள் விரயம், பண விரயம், மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் மாறுதல்கள் இருக்காது. வேலையில் மாறுதல்கள் இருக்காது. இருந்தாலும் பிரச்சனைகள் சிறிது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு அந்த மாதிரியான விஷயங்களில் போகாதீங்க. புதிய கடனில் போய் இறங்காதீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உடல் நிலையில் கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து செல்வம் வரும் அப்படின்ட்டு ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பணத்தை போடாதீங்க. பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இப்போ வந்து ஆகாது. அவளுக்கு விசா ப்ராசஸ் ஆகிறது எல்லாமே வந்து ஒரு 138 நாள் கழித்து தான் ஆகும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த சனி வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்களுடைய எழுத்து பணி நல்லபடியாக இருக்கக்கூடும். இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து முயற்சிகள் மூலியமாக அதற்கு பிறகு பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலையில் சிறிது பின்னடைவை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலையும் இருக்கும். இருந்தாலும் வேலையில் திருப்தி இல்லாத காலகட்டங்களாக அமையும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. துலாத்தை பொறுத்தவரையிலும் வந்து 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவத்திற்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடும். இருப்பினும் குருவின் பார்வை 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறது. அதை தவிர குருவின் பார்வை இது எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அது தவிர பார்த்தீர்களேனா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் வந்து சனி பகவான் வக்கரகதி அடைகிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்திக்கு தடை வரும். குழந்தை மாசமாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குருவின் பார்வை இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை பேசாதீங்க. நீங்கள் பேசும்போது அது தேவையற்ற விஷயமாக புரிந்து கொள்ளப்படும். முடிஞ்ச வரலும் இந்த காலகட்டத்தில் மௌனமாக இருக்கிறது நல்லது.
பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பின்னடைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கும் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய பதவியில் சற்று சறுக்கல் இருந்தாலும் குருவின் பார்வையினால் அது மேனேஜ் செய்யப்படும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். இதன் மூலியமாக அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீடு வாகனங்கள் வாங்குறதுல வந்து ஜாகிரதையாக அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. வாகனத்தில் போகும்பொழுது ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவு அப்படின்றது வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து தடங்களோடு தான் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் வேலையில் அதீத அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த 138 நாள் 139 நாள் ரொம்பவும் பொறுமையாக கடக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இவ்வளவு நாளாக முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்கரகதி அடைகிறதுனால முயற்சிகளில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் அபரிமிதமான முயற்சி எடுப்பீங்க. கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்பவுமே நல்லது. அதாவது ஸ்பீட் பிரேக்கர் எப்போவுமே வர்றது வந்து நம்மளுடைய வேகத்தை குறைத்து நம்மளை சேஃப் பண்ணுறதுக்கு தான். அதனால் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தில் பொறுமையாக செல்வது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுக்கும். சரி, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக சிறு அவமானங்கள், தேவையற்ற விஷயங்கள் சந்திக்க வேண்டி நேரிடலாம். சரி, குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். ஆனால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்காது. மேல் படிப்புக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் ஒரு யூனிவர்சிட்டி எடுத்து படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் போட வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம்.
இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேனால் தொழிலில் வந்து பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், தந்தையின் மூலியமாக தொழிலுக்கு உண்டான மூலதனங்கள் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் ஏற்று செய்யக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் வரும். மகர ராசியை பொறுத்தவரையில் பேச்சில் கவனமாக இருக்கணும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து மறையும். புதுசாக வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னா டாக்குமெண்டேஷன்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. வீடு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்கள்கிட்டேருந்து வீடு விற்கிறவங்களோ வாங்குறவங்களோ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பார்க்குறார், 8ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கார். அதனால் கொஞ்சம் கஷ்டம், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து இவ்வளவு நாளாக வந்துட்டு இருந்த லாபத்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தொழிலில் முடக்கம் என்பது ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. ஏற்றங்கள் மட்டுமே இருக்கும். பண வரவு கொஞ்சம் அந்த தொழில் மூலியமாக அதீத லாபம் கிடைக்கிற இடத்துல கொஞ்சம், அதாவது 100 ரூபா கிடைக்கிற இடத்துல 80 ரூபா கிடைக்கும். இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். இதை தவிர பார்த்தீங்களேனால் எதிர்பாலினத்தவரோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது MBA, MCA, அதாவது மாஸ்டர் டிகிரியோ இல்லைன்னா முனைவர் பட்டம், அதாவது PhD, இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவாளுக்கு கொஞ்சம் அதில் சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சில் மிகவும் கவனம் இருக்கணும், உடல் நலத்திலையும் கவனம் இருக்க வேண்டும். கும்பராசியை பொறுத்தவரையிலும் சனி வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். இருப்பினும் குரு பார்வை படுவதனால் தவறான முடிவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். முயற்சிகளில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கவிதை, கவிஞர்கள், கட்டுரை எழுதுபவர்கள் இவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அது தவிர இரும்பு, நெருப்பு இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்கள், இதை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், civil engineers, contractors, electrical, electronic, அதை தவிர மரைன் இன்ஜினியரிங், அதை தவிர மைனிங், இதிலெல்லாம் செய்கிறவங்களுக்கு ஆயில், கேஸு இந்த மாதிரியான விஷயங்களில் வியாபாரங்கள் செய்பவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று உண்டு. இருப்பினும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதிக மூலதனம் போட வேண்டாம்னு சொல்கிறோம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். மனசில் வந்து கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்கும். சிறு சிறு அதாவது முயற்சிகளில் வந்து தடங்கல்கள் வந்து பிறகு படிப்பினியை கொடுத்து அதற்கு பிறகு அதில் வெற்றி வாய்ப்பு சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னா இந்த சனி வக்ரம் உங்களுக்கு உடல் நலத்திலும் சரி மன நலத்திலும் சரி ஒரு அழுத்தத்தை கொடுத்து படிப்பினையை கொடுத்து வெற்றிகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மீனராசியை பொறுத்தவரை ஏழரை சனி போயிட்டுருக்கு. வக்கரகதியில் 12ஆம் இடத்துல விரய சனி இருக்கார். இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஊர் விட்டு ஊர் போக வேண்டிய காலகட்டாயம் இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா விசா ப்ராசஸிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் கடுமைத்தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது. ஏன்னா பேச்சில் கடுமையாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சலசலப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பிரச்சனைகள் பெருசாகக்கூடிய வாய்ப்புகளும் அது தானாக மறையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தீங்களே ஆனால் தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் மூலதனம் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரம் சிறு சிறு பிரச்சனைகளை உருவாக்கினாலும் பொதுவாக புதிய கடன் வளர்ச்சிக்கான கடனாக இருக்கும்.